நீ வாயா.
சொல்லுங்க பிரதர், ஏன் திடீர்னு ஃபோன் பண்ணி கோயிலுக்கு வான்னு வர சொல்லியிருந்தீங்க? என்ன விஷயம்? என்ன முக்கியமான விஷயம் பிரதர்?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் பிரதர், அதுக்காக தான் வர சொல்லியிருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா பிரதர், என்னன்னு சொல்லுங்க பிரதர், பார்த்துக்கலாம்.
பிரதர், இப்போ மல்லிகாவுக்கு என்ன பிரச்சனைன்னு அம்மாவும் நானும் ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சித்தி தான் அவளை வந்து கொஞ்சம் த்ரெட்டனிங் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் அவள் இப்படி ஆயிட்டாலோன்னு எனக்கு தோணுது. அவள் ஏதோ தியாகம் பண்ணுறதா நினச்சிட்டு ஒவ்வொன்றும் பண்ணிகிட்ருக்கா பிரதர். எப்படியாவது அவளை நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ஆனால் அது முடியாதுன்னு எனக்கு தெரியும். இந்த இதில் நீங்கள் தான் பிரதர் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
கண்டிப்பாக என்கிட்ட இருந்து உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் கிடைக்கும். அன்றைக்கே சொல்லிட்டேன்ல பிரதர், இதில் நான் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும்னு நீங்கள் சொல்கிறீங்க, என்ன பண்ணணும்னு சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள், நான் பண்ணுறேன்.
ஆக்சுவலாக நாங்களாம் ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கோம் பிரதர். இப்போ பிளான் உங்ககிட்ட சொல்கிறேன், அது பிரகாரம் எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். சாரி வியூவர்ஸ், இந்த பிளான் வந்து வெற்றிக்கு மட்டும்தான் சொல்ல போகிறேன், உங்களுக்கெல்லாம் இல்லை. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க என்ன பிளான்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ பிரதர், பிளானெல்லாம் உங்களுக்கு ஓகேவா?
ஓகே பிரதர், இதை சொதப்பாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும், ஓகேங்களா? கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணிங்கன்னா கூட அவங்க அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க.
கண்டிப்பாக பிரதர். அப்புறம் சாரி பிரதர், நீங்கள் பொண்ணு பார்க்க வந்தீங்க, அந்த பொண்ணையே நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக உங்ககிட்ட ஐடியா கேட்டுட்டு ஹெல்ப்பும் கேட்டுட்ருக்கேன். சாரி பிரதர், மன்னிச்சுக்குங்க.
நோ ப்ராப்ளம் பிரதர், நான் எப்போவுமே லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணுறவன். ஒரு பொண்ணோட மனசில் நம்ம இல்லாமல் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போனோம்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை நரகமாகுதோ இல்லையோ, நம்ம வாழ்க்கை சேர்த்து நரகமாயிரும். அப்புறம் எதுக்கு பிரதர், அதெல்லாம் நல்லா இருக்காது. இப்போ எவ்வளோ டிவோர்ஸ் கேஸ் பார்க்குறோம். ஸோ பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணிட்டா மேக்ஸிமம் அது இல்லாமையாவது இருக்கும். அதுதான் யோசித்தேன், வேற ஒன்றும் இல்லை பிரதர்.
ஏன் பிரதர் நான் அதை கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே?
கேளுங்க பிரதர், தப்பாக நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது? அந்த லெவலுக்கு ஏதாவது கேட்க போறீங்களா என்ன?
அப்படி இல்லை பிரதர், இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அத்தை பொண்ணுங்க 3 பேர் இருக்கும்போது ஏன் மல்லிகாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உங்கள் அத்தைங்களை டிசைட் பண்ணாங்க? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏன் அது வேண்டான்னு மறுக்கிறீங்க? அவங்க 3 பேர்த்தில் யாரோ ஒருத்தரை நீங்கள் மேரேஜ் பண்ணியிருக்கலாம்ல பிரதர்.
சாரி பிரதர், இப்படி சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்கே வந்து மல்லிகாவை பார்க்கும்போது எப்படி தோணுச்சு? அவங்க தான் உங்கள் லைஃப் பார்ட்னராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுல. எனக்கும் அந்த மாதிரி ஏதோ ஒரு பொண்ணை பார்க்கும்போது அந்த மாதிரி ஃபீல் வரணும் பிரதர். மல்லிகாவை பார்க்கும்போது இவங்க பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்காங்க, நல்ல பொண்ணு மாதிரி தெரியுது அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்தது. ஆனாலும் எனக்கு வந்துட்டு ரொம்ப டெப்த்தாக ஒரு ஃபீல் வரல பிரதர். சரி, பொண்ணு பார்க்க வந்தங்காட்டி அப்படி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் உண்மையான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு என்ன பிடிக்கல, உங்களை தான் பிடிச்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட கண்ணில் என்னால் எதுவுமே பார்க்க முடியல. என்ன கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு பார்த்தீங்கன்னா எனக்காக எல்லாமே இருக்கணும். கண்டிப்பாக என்னோட கலருக்கு இந்த மாதிரிலாம் அமையாது. நிறைய பொண்ணுங்க கலரை மட்டும்தான் பார்த்து லவ் பண்ணுவாங்க. என் மனசை பார்த்து லவ் பண்ணுற பொண்ணு கிடைச்சா கண்டிப்பாக நான் மிஸ் பண்ண மாட்டேன் பிரதர்.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் பிரதர். ஆனால் அந்த 3 பொண்ணுங்களையும் பார்த்தா அவ்வளோ நான் கெட்ட பொண்ணுங்க மாதிரி தெரியலையே. உங்கள் அத்தை தான் அப்படி இருக்காங்க, அதே மாதிரி உங்கள் பெரிய அத்தை பாக்கியமும் அப்படி தான் இருக்காங்க. ஏன் அவங்க பொண்ணுங்க நல்ல பொண்ணுங்களா இருக்கக்கூடாதா? அவங்க அப்பா நல்லவர் தானே ரொம்ப. ஸோ அப்படி இருக்கும்போது பொண்ணுங்களும் நல்லவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல பிரதர்.
எனக்கு எதுவும் அந்த மாதிரி ஐடியா இல்லை பிரதர். ஏன்னா அவங்கக்கிட்ட இது மாதிரி எப்போவுமே அந்த மாதிரி பேசுனது கிடையாது. என்னன்னா என்ன, அவ்வளோதான். வேறு ஏதாவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா பண்ணுவேன் பிரதர். மிச்சப்படி ரொம்ப டெப்த்தாலாம் போய் நான் எதுவுமே பண்ணிக்க மாட்டேன். ரெண்டாவது வந்துட்டு எங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் ஃபுல்லாமே விவசாயம் பண்ணுறது. ஏதோ நான் தான் வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் மாதிரி கொண்டு போயிட்டுருக்கேன். அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கிற பொண்ணுங்கள்லாம் வந்து ரொம்ப வசதியாக எதிர்பார்க்குறாங்க, நோகாமல் இருக்கணும், அந்த மாதிரி தான் அவங்க நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. எல்லா பொண்ணுங்களையும் சொல்ல, ஒரு சில பொண்ணுங்களை சொல்கிறேன். அந்த மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாத பொண்ணுங்களை தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது மல்லிகா வந்து எனக்கு சூட் ஆவாங்கன்னு நினச்சேன். ஏன்னா அவங்களும் விவசாயம் பண்ணுறாங்க இல்லையா, ரொம்ப யோசிச்சிருப்பாங்க, எல்லாமே கரெக்டாக பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு திங்கிங் இருந்தது. பட் ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க வந்து உங்களை விரும்பும் போது எல்லாமே மாறி தானே ஆகணும். எனக்கும் ஏதோ ஒரு பொண்ணு பிறந்திருக்கும்ல, நீயா பிறக்க போகுது இல்லை பிரதர்?
கண்டிப்பாக பிரதர், உங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணாக அமையும். கண்டிப்பாக உங்கள் கல்யாணத்துக்கு நான் தான் எல்லாமே பண்ணுவேன் பிரதர். சரியா? நீங்கள் வந்து தனியாக இருக்கேன் அப்படிலாம் நினைக்கவே கூடாது என்றைக்குமே. உங்களுக்கு துணையாக நானும் ரகுவும் எப்பவுமே இருப்போம். ஸோ don't feel. எங்கள் அம்மாவுக்கு நீங்கள் ஒரு மூணாவது பையன் மாதிரி தான், சரிங்களா?
ரொம்ப thanks brother. அம்மாவும் அப்பாவும் இல்லாத எனக்கு பாட்டி மட்டும்தான் எல்லாமே. கண்டிப்பாக பாட்டியும் திருவிழாக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் வரட்டும், பார்த்துக்கலாம் ஏதாவது ஒன்று. ஏன்னா அவங்க என்ன யோசிச்சு வச்சுருக்காங்கன்னு தெரில. அவங்களுக்கு வந்து இந்த 3 பேர்த்துல யாரோ ஒருத்தர் கல்யாணம் பண்ணணும்னு தான் விருப்பம். பட் எனக்கு தான் எதுவுமே ஐடியாவே இல்லை. ஏன்னா இவங்க ரொம்ப ஒரு மாதிரி இருக்காங்க பிரதர். ரொம்ப என்ன சொல்கிறது, எங்கள் அத்தை வசதியை மட்டும்தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்குது. அப்படி இருக்கிறவங்க வந்து மல்லிகாவை யோசிக்காம அவங்க 3 பொண்ணுங்களை யாரோ ஒருத்தர் கட்டிக்கிறீங்களான்னு கேட்டிருந்தா கண்டிப்பாக நான் யோசிச்சிருப்பேன். ஆனால் இப்போ அந்த யோசிக்கிற நிலமையில கூட நான் இல்லை பிரதர்.
சரி சரி, ஃபீல் பண்ணாதீங்க பிரதர். ஆமாம், பாட்டி நீங்களும் மட்டும் தானே, வேறு யாராவது இருக்காங்களா?
ஆமாம் பிரதர், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை. ஸோ யாரும் கூட பிறந்தவங்கன்னு கிடையாது. ஆனாலும் எனக்கு கூட பிறந்த சொந்தமாக இருக்கிறது என் சித்தப்பா பையன்தான். அவனும் நானும் ரொம்ப க்ளோஸுங்க. அவன் எனக்கு கூட பிறந்த தம்பியை விடவே மேலுன்னு வச்சுக்கோங்களேன். கூட பிறக்காத ஒன்று மட்டும்தாங்க குறை. அவனும் வீட்டுக்கு ஒரே பையன். அதே மாதிரி தங்கச்சி ஒன்று இருக்கா. அவளுக்கும் வரன் பார்த்துட்டு தான் இருக்கோம். பார்ப்போம். அதுக்குள்ளே சித்தப்பா வந்து உனக்கு தான் ரொம்ப பெரிய வயசு, போய் நல்லபடியாக பொண்ணு பார்த்துட்டு வா, அத்தை கூப்பிட்றாள் அப்படின்னு சொன்னதுனால தான் அவங்க பேச்சை தட்ட முடியாமல் வந்தேன். ஏன்னா அம்மா அப்பா இறந்த பிறகு அவங்க தான் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அம்மா அப்பா இல்லாத குறையே தெரியாமல் வளர்த்துனாங்க. சித்தியும் அப்படிதான். உண்மையாக எனக்கு கிடைச்ச சொந்தம் எல்லாமே ரொம்ப சூப்பரான சொந்தம் தான். ஆனால் நான் தான் ரொம்ப வந்து ஓவராக ஒட்டக்கூடாது, என்னைக்கு இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் அவங்க நம்மளை வேணான்னு நினச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிற பயத்தில் ஒதுங்கி ஒதுங்கி இருந்து பழகிட்டேன்.
மன்னிச்சிருங்க பிரதர், இந்த மாதிரிலாம் எனக்கு தெரியவே தெரியாது. நான் ஏதோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துடுவீங்க, அதுக்கப்புறம் தான் உங்கள் மம்மி டாடி வருவாங்கன்னு நினச்சேன். மன்னிச்சிருங்க, சாரி.
ச்சே, இதில் என்னங்க இருக்குது? தெரிஞ்சிருந்தா நீங்கள் கேட்டிருக்கவா போகிறீங்க. சரிங்க, நம்ம பிளான் பிரகாரம் எல்லாமே பண்ணிக்கலாம் சரிங்களா? நீங்களும் எனக்கு ஒரு அண்ணா மாதிரி தான்.
கண்டிப்பாங்க. நீங்களும் எங்கள் அம்மாவோட மூணாவது பையன் மாதிரி தான். கவலையே படாதீங்க. உங்களை கல்யாணத்துக்கு எல்லாமே நாங்கள் முன்னின்று நடத்துவோம். யாரும் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. ஆல்ரெடி ஒரு தம்பி இருக்கான், ஒரு அண்ணன் இருக்கேன், இப்போ ஒரு தம்பி கூட சேர்ந்துட்டு ஆக மொத்தம் ரெண்டு தம்பி ஒரு அண்ணன் இருக்கேன். உங்கள் கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தி போடுவோம், சரியா?
என்ன பிரதர், பந்தியே போடலை, பாயாசம் எங்கே பிரதர் ஊற்ற போகிறாங்க? முதல்ல பொண்ணை பார்ப்போம் பிரதர். ஃபஸ்ட்டு உங்கள் கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு மல்லிகாவை உங்கள் கூட அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சரிங்க பிரதர். சரி, நான் கிளம்புறேன். சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வரேன்.
சரி பிரதர், நீங்கள் முன்னாடி போங்க. கோயிலுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன், சரிங்களா?
Okay brother, bye.
கடவுளே, எல்லாத்துக்குமே பொண்ணு செட் ஆகுது, ஆனால் எனக்கு மட்டும் செட்டே ஆக மாட்டேங்குது. நீ இதை எப்படியோ ஒன்று பார்த்து என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல மனைவியை நீ தான் அனுப்பி வைக்கணும். இப்போன்னு இல்லை, கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு 2-3 டேஸ் கழிச்சு எனக்கு ஏதோ ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து அனுப்பிவிடு கடவுளே. உனக்கு மட்டும் ரெண்டு ஒய்ஃபு, ஆனால் எனக்கு ஒன்று கூட கிடைக்க மாட்டேங்குது. எப்படியா கரெக்ட் பண்ண?
பக்தா, என்னோட வாழ்க்கையை பற்றி பொறாமப்படாதையா. என் வாழ்க்கை ரொம்ப கஷ்டம்தான். ரெண்டாவது, உனக்கு வந்து ஒரு பொண்ணை வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சிருக்கேன். இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், அதை அப்படியே வேற பக்கம் மாற்றி விட்டுருவேன்.
ஆனால் கடவுளே, உனக்கு ரொம்ப குசும்புதான் ஏன்.
அட போடா.
வர வர கடவுள் கூட கவுண்டர் போட ஆரம்பிச்சிட்டாரு. ச்சே, நம்ம நிலைமை இவ்வளோ மோசமாக போகுதே.
கவலைப்படாதடா, உனக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல உனக்கான ஜோடி அனுப்பி விடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோ.
சரியா சரியா, என் வெயிட்டிங்யா.
செல்ல குட்டி பொண்ண காண சிற வரவாக எம்மா எம்மா குச்சி புட்ட போடி.